தன்னுடைய ரெஸ்டாரண்ட்டை இழந்துட்டு நிற்கதியாக ஃபீல் பண்ணிட்டு நிற்கிற பாக்கியாவை பார்க்கும்போது யாருக்கெல்லாம் ரொம்பவே பாவமாக இருக்குது. பாக்கியா இந்த ரெஸ்டாரண்ட்டை ரொம்பவே கஷ்டப்பட்டு கடின உழைப்பால் உருவாக்குனாங்க. அதனால் சீக்கிரமே பாக்கியாவோட ரெஸ்டாரண்ட் பாக்கியாவுக்கே திரும்பி கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்களும் நினச்சிங்கன்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை தட்டி விட்டு கூடவே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை தருவீங்க. கஷ்டப்பட்ட விஷயம் எப்பயுமே பார்த்திங்கன்னா கையை விட்டு போகாது. ஏன்னா நம்ம பாக்கியாவோட கடின உழைப்பு ஃபுல்லாக அந்த ரெஸ்டாரண்ட்டில் இருக்குது. பாக்கியாவோட ஒரு ஒரு நம்பிக்கை, பாக்கியாவுக்கு ஒரு அடையாளமே அந்த ரெஸ்டாரண்ட்டு தான். கண்டிப்பாக வந்து அந்த ரெஸ்டாரண்ட் நம்ம பாக்கியா கையிலேயே திரும்ப கிடைக்க போகுது. இப்போ பார்த்தீங்கன்னா இன்றைக்கான எபிசோடில் இந்த சுதாகர் ரொம்பவே சாமர்த்தியமாக அழகாக வந்து நம்ம பாக்கியா கிட்ட வந்து சைனை வாங்கிட்டாருன்னே சொல்லலாம். இங்கே ரிசப்ஷன் நடக்கிறதுக்கு முன்னாடியே வந்து எப்படினாலும் சைனை வாங்கிடணும் பாக்கியா கிட்ட இருந்து அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா பேசுகிறாங்க. பாக்கியா ரொம்பவே தயங்குறாங்க. ஏன்னா இந்த டாக்குமெண்ட்டில் வந்து எதுவுமே எழுதியிருக்கல, சும்மா ஒரு எம்டி டாக்குமெண்ட்டில் வந்து நம்ம பாக்கியாவை சைன் போட சொல்கிறாங்க. ஒரு பக்கம் கோபி இருந்துக்கிட்டுமே சொல்கிறாரு, எதுக்காக இப்படி அவசர அவசரமாக பண்ணணும், எதுனாலும் வந்து ஃபங்க்ஷன்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் பார்த்துக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. ஆனால் சுதாகர் இருந்துக்கிட்டு கண்டிப்பாக இதுதான் எனக்கு முக்கியம், இதுக்கப்புறம் தான் மற்ற எல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிடுறாரு. என்ன யோசிக்கிறீங்க பாக்கியா, உங்கள் பொண்ணு கல்யாணம் நல்லபடியாக நடக்கணும்னு ஆசை இல்லையா? அப்போது வந்து நீங்கள் சைனை போட்டு கொடுங்க சீக்கிரமே அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே ரொம்பவே ஷாக்காக இருக்குது. எல்லாருமே இங்கே தான் இருக்கிறாங்க. இப்படி வெறும் எதுவுமே எழுதாமல் வந்து அந்த பத்திரத்தில் எப்படி சைன் போட முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாக்கியா இருந்துக்கிட்டு ரொம்பவே தயங்கி நின்றுட்டு இருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் இருந்துக்கிட்டு பார்த்தீங்கன்னா இங்கே பாட்டியம்மா இருந்துக்கிட்டு பாட்டியம்மா வராங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே சுதாகரோட ஒய்ஃபும் வராங்க. ஏன் எல்லோரும் இப்படி நின்றுட்டு இருக்கிறீங்க, ஃபங்க்ஷனுக்கு டைம் ஆகுது, நல்ல நேரம் முடிய போகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. இங்கே பாட்டி வந்து கேட்கவுமே பார்த்தீங்கன்னா சுதாகர் வந்து பதில் சொல்கிறாங்க. இந்த மாதிரி உங்கள் மருமக வந்து இந்த டாக்குமெண்ட்டில் சைன் போட்டால் அவ்வளோதான், ஃபங்க்ஷன் ஸ்டார்ட் ஆகிடும், அவங்க தான் ரொம்பவே யோசிச்சுட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லவுமே இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம பாட்டி இருந்துக்கிட்டு ஏன் பாக்கியா அப்படி பண்ணிகிட்டு இருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு இங்கே தனியாக பாக்கியாவை கூப்பிட்டு போயிட்டு பேசுகிறாங்க. என்ன பாக்கியா, உன் பொண்ணு கல்யாணத்தை நிப்பாட்டுன்னு சொல்லிட்டு தான் நீ முடிவோடு இருக்கிறியா? அந்த வேலைக்காரி பையனோட வந்து உன் பொண்ணை அந்த குடிசையில் வாழ வைக்கணும்னு நினைக்கிறியா? ஏன் இப்படி இருக்க, சைனை தான் போட்டு விட்டா என்ன அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. அத்தை, அந்த டாக்குமெண்ட் வந்து ரொம்பவே எம்டியாக இருக்குது, அதில் எதுவுமே எழுதலை, அதில் போயிட்டு நான் எப்படி சைன் போட முடியும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. ஏன் அதில் எதுவுமே எழுதாமல் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி இருந்துக்கிட்டு கேட்குறாங்க. பாக்கியா இருந்துக்கிட்டு தெரியலையே அத்தை, அவர் என்ன தான் முடிவு பண்ணியிருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. உடனே பாட்டி இருந்துட்டு அதெல்லாம் எதை பற்றியும் யோசிக்காத பாக்கியா, உன் பொண்ணையே அவங்க வந்து மருமகளாக ஏற்றுக்க போகிறாங்க, நீ எதுக்கு அவங்க மேலே சந்தேகப்பட்டு இருக்கிற, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, சைன் தானே கேட்குறாங்க, அதனால நீ என்ன குறைஞ்சிட போகிற, சைனை போட்டு விட்டுரு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இங்கே சுதாகருக்கு சப்போர்ட்டாக பாட்டியுமே பேசுகிறாங்க. இங்கே ரொம்பவே வந்து எப்படி சொல்ல, போ இனியா வந்து நல்லாயிருக்கும்னு நினைக்கல அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி பேசவுமே இங்கே பாக்கியாவோட மனசு பார்த்திங்கன்னா பரிதவிக்குது. இங்கே வந்துட்டு பார்த்திங்கன்னா நம்ம பாக்கியாவுக்கு மனசே வரலை அதில் சைன் போட. ஏன்னா இந்த சுதாகர் ஏதோ ஒரு தில்லானங்கடி வேலை பார்க்குறாரு, இல்லைன்னா எதுக்கு இந்த டாக்குமெண்ட்டில் எதுவுமே எழுதாமல் கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்திங்கன்னா நினச்சிட்டு இருக்கிறாங்க. இங்கே எழிலுமே கேட்குறாங்க, எதுக்காக வந்து நீங்கள் இதில் எதுவுமே எழுதாமல் கொண்டு வந்திருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது, அதை தான் வந்து பாக்கியா தான் சைன் போட்டு தரேன்னு சொல்லிட்டாங்களே, எதுக்கு இந்த டைம் ரொம்ப இல்லை டாக்குமெண்ட்டை வந்து நான் எழுதி கொண்டு வர, அதனால தான் இப்போதைக்கு சைன் மட்டும் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து சொல்கிறேன். நீங்கள் சந்தேகப்படுற மாதிரியெல்லாம் எதுவுமே கிடையாது, நான் சொன்ன மாதிரியே வந்து கரெக்டாக பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இங்கே வேறு வழி இல்லாமல் பார்த்தீங்கன்னா நம்ம பாக்கியாவுமே பார்த்திங்கன்னா நம்பிக்கை இல்லாமல் தான் அதில் வந்து சைன் போட்டாங்களே, பார்க்குறதுக்கே ஒரு மாதிரி பாவமாக தான் இருந்தது. ஆனாலுமே இனியா தான் வந்து நம்ம பாக்கியா கண்ணு முன்னாடி வந்துட்டு போனாங்க. இனியாக்காக தானே செய்கிறோம், பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து எது நடந்தாலும் ஏற்றுக்கலாம் அப்படின்னு தான் பார்த்திங்கன்னா பாக்கியா வந்து அதில் சைன் போட்டாங்க. இங்கே நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா ரிசப்ஷனும் நல்லபடியாக முடிஞ்சிருச்சு. இனியாவுக்கு அந்தளவுக்கு ஒரு சந்தோஷம் இல்லை, அவங்க பக்கம் எந்த ஒரு ரியாக்ஷனும் இல்லை. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இங்கே பாக்கியா ரொம்பவே யோசிச்ச மாதிரி உட்காந்துருக்குறாங்க, ஒரு மாதிரி ஃபீல் பண்ணிவிட்டு. நிதிஷ் வந்து பார்த்திங்கன்னா பாக்கியாவை பார்த்துட்டு பேசுகிறாங்க, ஏன் என்ன ஆண்டி எதுக்காக இப்படி உட்காந்துருக்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும்போது இங்கே பாக்கியா வந்து நிதிஷ் கூட வந்து பேசிகிட்டு இருக்கிறாங்க. என் பொண்ணை நீங்கள் நல்லா பார்த்துக்குவீங்களே, அவளுக்கு நல்ல லைஃப் அமைஞ்சிடுதுன்னு சொல்லிட்டு எனக்கு சந்தோஷமாக தான் இருக்குது, ஆனாலுமே எனக்கு ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா நிதிஷ் ரொம்பவே நல்லவராக இருப்பார் போல், அந்த மாதிரி தான் தோணுது அவர் பேசுகிறத பார்க்கும்போது. ரொம்பவே சப்போர்ட்டாக வந்து பாக்கியா கிட்ட வந்து நிதிஷ் பேசிகிட்டு இருக்கிறாங்க. நீங்கள் எதை பற்றியுமே யோசிக்காதீங்க ஆண்டி, எனக்கு அக்கா தங்கச்சி யாருமே கிடையாது, ஆனால் வந்து என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் எல்லாம் இருக்கிறாங்க. அந்த டைமில் நான் பார்த்துருக்குறேன் ஃபங்க்ஷனில் அவங்க ஃபேமிலி எவ்வளோ ஃபீல் பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு, அதனால் எனக்கு உங்களோட ஃபீலிங்ஸை கண்டிப்பாக புரிஞ்சுக்க முடியும். ஆனால் நீங்கள் இனியாவை பற்றி சுத்தமாக யோசிக்கணுன்னே அவசியம் இல்லை, நீங்கள் இனியாவை பார்த்துக்கிட்டதை விட நான் இனியாவை நல்லாவே பார்த்துக்குவேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கோப் கொடுக்குறாங்க. இதை கேட்டு நம்ம பாக்கியாவுக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. இது போதும், நீங்கள் இனியாவை நல்லபடியாக வந்து கஷ்டப்படுத்தாமல் பார்த்துக்கிட்டாலே போதும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இங்கே நம்ம பாக்கியா சந்தோஷப்பட்டு இருக்கிறாங்க. அப்புறம் யாரோ கூப்பிட்றாங்கன்னு சொல்லிட்டு இங்கே பார்த்தீங்கன்னா நிதிஷ் போயிடுறாரு. இங்கே நெக்ஸ்ட் டே பார்த்தீங்கன்னா நம்ம இனியாவோட மேரேஜ் பார்த்திங்கன்னா ஸ்டார்ட் ஆகுது. ஆனால் நம்ம இது எதுவுமே எதிர்பார்க்காத ஒன்று தான். லாஸ்ட்டு மினிட்ஸில் கூட எதனால ஒரு அதிசயம் நடக்கும். ஏன்னா செல்வியோட பையனுக்கு என்னதான் முடிவு, கடைசி நிமிஷத்தில் இனியாவும் ஆகாஷும் வந்து ஒன்று சேர்ந்துருவாங்கன்னு சொல்லிட்டு தான் நம்ம ஃபேன்ஸ் ரொம்பவே ஒரு எதிர்பார்ப்போடு இருந்தோம். ஆனால் எதுவுமே நடக்கலை. இனியாவோட கல்யாணம் நடந்து முடிஞ்சிருச்சு. இங்கே ரொம்பவே பார்த்திங்கன்னா கவலைப்பட்டுட்டு தான் இனியா வந்து இருந்துகிட்ருக்குறாங்க. ஒரு பக்கம் பாக்கியாவுக்கும் மன நிம்மதி கிடையாது. இங்கே தன்னோட தங்கச்சியே இப்படி ஒரு மனக்குளத்தில் பார்த்துட்டு இருக்கிற இந்த எழில் செழியன் எல்லாருமே கண் கலங்கி நிற்கிறாங்க. அவங்களுக்கே ஒரு மாதிரி வந்து கஷ்டமாயிடுது. கல்யாணம் நடக்கிறதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா நம்ம இனியா இருந்துக்கிட்டு பார்த்திங்கன்னா பாக்கியா கிட்ட வந்து பேசுகிறாங்க. அம்மா இப்போ கூட வந்து சொல்லு, உன்னோட ரெஸ்டாரண்ட் பிரச்சனை முடிஞ்சிருச்சா, நீ சொல்லு என்கிட்ட, நான் இப்போயே வந்து இந்த இடத்த விட்டு எந்திரிச்சிடுறேன், எனக்கு கல்யாணம் வேணாம்னு சொல்லிட்டு நிப்பாட்டிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. ஆனால் பாக்கியா எதுவுமே பார்த்திங்கன்னா இனியா கிட்ட உண்மையை சொல்லாமல் மறைச்சிடுறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, எங்கே இருந்துக்கிட்டு நீ என்ன பேசிகிட்டு இருக்கிற, அதெல்லாம் ஒன்றும் இல்லை செல்லம், நீ சந்தோஷமா இரு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்திங்கன்னா சொல்லிட்டு இங்கே பாக்கியா வந்து ஒரு மாதிரி சேடாக நிற்கிறாங்க. இன்னொரு பக்கம் பாட்டி இருந்துக்கிட்டு அவன் தாத்தா ஞாபகம் வந்துடுது. தாத்தா ஃபோட்டோவை வச்சுக்கிட்டு இங்கே பாருங்கள், உங்கள் பேத்தி கல்யாணம் நடக்குது, நீங்கள் தான் இப்போது இதை பார்க்குறதுக்கு இல்லை, ஆனால் நீங்கள் எங்கள் கூடயே தான் இருக்கிறீங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா எமோஷ்னலாக பேசிகிட்டு இருக்கிறாங்க. ஆனால் அந்த கல்யாண சீன் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே எமோஷ்னலாக போச்சுன்னு தான் சொல்லலாம். நல்லபடியாக பார்த்திங்கன்னா நம்ம இனியா நிதிஷ் கல்யாணம் முடிஞ்சிருச்சு. நம்ம எதிர்பார்த்தது ஒன்று, நடந்தது ஒன்று, அப்படி தான். இப்போ பார்த்தீங்கன்னா அவங்கவுங்க வேலையை அவங்கவுங்க பார்த்துட்ருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா நிதிஷோட இனியா வந்து வீட்டுக்கு போயிடுறாங்க. இங்கே எப்போதும் போல் நம்ம பாக்கியா வந்து ரெஸ்டாரண்ட்டுக்கு போயிடுறாங்க. போனதுக்கப்புறம் தான் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு பல விஷயங்கள் தெரிய வருது. இங்கே பார்த்தீங்கன்னா சுதாகர் வந்து அவங்க ஆளுங்களோட வந்து இருக்கிறாங்க. இந்த மாதிரி சொல்கிறாங்க, இதான் எங்கள் சம்மந்தி அம்மாவோட ரெஸ்டாரண்ட், அவங்க பொண்ணுக்கு வந்து இதை வந்து கிஃப்டாக கொடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாக்கியா முன்னாடியே சொல்கிறாங்க. இதை கேட்டு பாக்கியா பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க. இங்கே பாக்கியாவை பார்த்துட்டு இந்த சுதாகர் பார்த்தீங்கன்னா அப்படியே நக்கலாக சிரிச்சுக்கிட்டு போகிறாரு. பாக்கியா சுதாகர்கிட்ட வந்து ஏமாந்ததான் மிச்சம். ரொம்பவே பாக்கியா இடிஞ்சு போயிட்டு இருக்கிறாங்கன்னே சொல்லலாம். அந்த டாக்குமெண்ட்டை முதற்கண்டு பார்த்தீங்கன்னா அந்த சுதாகர் அங்கே எடுத்துகிட்டு வந்துட்டு பார்த்தீங்கன்னா அதில் எழுதியிருக்கிறத எல்லாமே வந்து வாட்சி கட்டுறாரு. அதில் அவர் டோட்டலாக வேறு மாதிரி எழுதியிருக்கிறாரு. நம்ம பாக்கியாவுக்கு எல்லா விஷயமும் தெரிய வருது. ஆல்ரெடி அவங்க சந்தேகப்பட்ட மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த சுதாகர் வந்து தில்லுமுள்ளு பண்ணிட்டாரு. இதுக்கப்புறம் வந்து பாக்கியனால் ஒன்றுமே செய்ய முடியாது அப்படின்னு சொல்லிட்டு மூலையில் உட்காந்துட்டு பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு போகிறாங்க பாக்கியா. இங்கே வீட்டில் எல்லாருமே இருக்கிறாங்க. இங்கே இது எல்லாத்தையும் காரணமான பாட்டி அண்டு கோபியை பார்த்துட்டு நம்ம பாக்கியா செம்ம கோவம் வருது. என்னெல்லாம் பேசுனீங்க, இப்போ பாருங்கள், அந்த சுதாகர் என்னோட ரெஸ்டாரண்ட்டுக்கு வந்துட்டு என்ன வேலை பண்ணான்னு சொல்லிட்டு தெரியுமா, அந்த ரெஸ்டாரண்ட்டே அவரோட தான், அந்த ரெஸ்டாரண்ட் நான் வந்து இனியாவோட கல்யாணத்துக்கு கிஃப்டாக கொடுத்துட்டேன்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்கிறாரு. அது இது என்னோட உழைப்பு தெரியுமா, நான் அந்த ரெஸ்டாரண்ட்டுக்காக எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பேன், இப்போ வந்து அது என் கையிலேயே என் கையை விட்டு போயிடுச்சு, அவர் என்கிட்டருந்து ஏமாற்றிட்டு என் ரெஸ்டாரண்ட்டை வாங்கிட்டாரான்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணி பார்த்திங்கன்னா பேசிகிட்டு இருக்கிறாங்க ரொம்பவே கோவமாக. இங்கே பார்த்தீங்கன்னா வீட்டில் எல்லாருக்குமே ரொம்பவே ஷாக்காக இருக்குது. ஆனால் பாட்டி இருந்துக்கிட்டு கொஞ்சம் கூட குற்ற உணர்ச்சி இல்லாமல் பார்த்திங்கன்னா கல் மாதிரி நின்றுட்டு இருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் கோபியை கொஞ்சம் பார்த்திங்கன்னா மனசு கஷ்டப்படுறாரு.
தெரியும் பாக்கியா அந்த ரெஸ்டாரண்ட்டுக்காக எவ்வளோ கஷ்டப்பட்டுருக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு. இவரே நிறையா டைமில் வந்து நம்ம பாக்கியாவை கஷ்டப்படுத்தி என்னென்னமோ பண்ணார். அதுக்கப்புறம் வந்து கோபியை புரிஞ்சுக்கிட்டார். இப்போ பாக்கியாவோட நிலைமையை அவரால் நல்லாவே புரிஞ்சுக்க முடியுது. அப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம பாக்கியா இருந்துக்கிட்டு இப்போ கூட வந்து பாட்டிக்கு எந்த ஒரு குற்ற உணர்ச்சி இல்லாமல் இப்படியே குத்துக்கல் மாதிரி நிற்கிறத பார்த்துட்டு செம்ம கோவப்படுறாங்க. நீங்கள் ரெண்டு பேரும் தான் முழுக்க முழுக்க இது எல்லாத்துக்குமே காரணம். இப்போ நான் வந்து சொல்கிறேன், இது என்னோட வீடு, இதுக்கப்புறம் நீங்கள் இந்த வீட்டிலே இருக்கக்கூடாது. உங்களுக்கு கொடுக்குற தண்டனை இதுதான். நீங்கள் என்ன பண்ணுவீங்களோ தெரியாது. நீங்கள் மறுபடியும் இந்த வீட்டுக்குள்ளே கால் வைக்கணும்னா என்னோடய ரெஸ்டாரண்ட்டு மறுபடியும் என்கிட்ட வந்திருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இங்கே பாக்கியா அதிரடியான ஒரு முடிவெடுக்கிறாங்க. இனியும் இந்த பாக்கியா இந்த கோபி அண்ட் ஈஸ்வரி பாட்டியை வீட்டில் வைக்கவே கூடாது, கழுத்தை பிடிச்சி வெளியே தான் தள்ளணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்களும் நினச்சிங்கன்னா மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணி தெரிவிங்க. இதுக்கு பணத்தாசையால் தான் பார்த்தீங்கன்னா இப்போது நம்ம பாக்கியாவோட அந்த ரெஸ்டாரண்ட்டே இல்லாமல் போச்சு. இதுக்கு வந்து முழுக்க முழுக்க இந்த ஈஸ்வரி பாட்டியும் கோபி தான் காரணம். இந்த பிரச்சனையுமே அவங்க தான் சரி பண்ணி வைக்கணும்னு சொல்லிட்டு நினைக்கிறவங்க மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டு விட்ருங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இவ்வளோ பெரிய விஷயம் நடந்ததை பார்த்தீங்கன்னா நம்ம பாக்கியா இனியா கிட்ட சொல்ல போகிறதில்ல. ஏன்னா அவள் ரொம்பவே கஷ்டப்படுவான்னு சொல்லிட்டு அப்படியே மொத்தமாக பார்த்தீங்கன்னா மறைக்க போகிறாங்க. இனியா முன்னாடி அப்படியே போலியாக சந்தோஷமாக இருக்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம பாக்கியா இருக்க போகிறாங்க. ஆமாங்க, கண்டிப்பாக 100% பாக்கியா இப்படி தான் பண்ணுவாங்க. இது தெரிஞ்ச விஷயந்தான். இனிமேல் தாங்க பல இன்ட்ரெஸ்டிங்கான ட்விஸ்டான விஷயங்கள்லாம் நடக்க போது. நம்ம வெயிட் பண்ணி ஃபுல் எபிசோடை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். Thank you for வாட்சிங்.